தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியின் மாநில மாநாட்டிற்கான ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. மாநில தலைவர் ஆமீருல் மில்லத் எஸ். ஷேக் தாவூத் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மாநாட்டிற்கான குழு தலைவராக மாநில ஒருங்கிணைப்பாளர் கோவை எஸ். சாகுல் ஹமீதை நியமித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த மாநில தலைவர் அவர்கள், தமிழ்நாட்டில் 50 ஆண்டுகளாக தொடர்ந்து ஆட்சி செய்து வரும் திராவிட கழகங்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை என்றும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதாகவும் இளைஞர்கள் மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாக உள்ள நிலையில் இதை பற்றி அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அடுத்து வரும் காலங்களில் இளைஞர்களுக்கும் மகளிருக்கும் முன்னுரிமை அளிக்க வேண்டும். வருகிற தேர்தலில் தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கட்சி அரசியல் மாற்றத்திற்கான ஒரு நிலைப்பாடு அமையும் என தெரிவித்தார்.
மாநில மாநாட்டை நடத்துவதற்கான ஆலோசனை கூட்டத்தை இங்கே செய்திருக்கின்றோம். மாநில மாநாடு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற கோட்பாட்டின் கீழ் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 1980க்கு பின்னால் சிறுபான்மை மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களிடையே பெரிய வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது, மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஜாதிய பிரிவினைகள் தமிழர்கள் மத்தியிலே அதிகமாக பேசப்படுகிறது. இந்த பிரிவினைகளால் ஆட்சி மாற்றங்கள் வந்தும் எந்தவித காட்சி மாற்றங்களும் நடைபெறவில்லை. மக்களுக்கு மேம்பாடு கல்வியில், வேலை வாய்ப்பில், பொருளாதாரத்தில் ஏற்படவில்லை. இதையெல்லாம் மனதில் கொண்டு தமிழ் மாநில முஸ்லிம் லீக் தமிழகமெங்கும் உள்ள பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களையும் ஒருங்கிணைத்து வணக்க வழிபாடுகள் வேறு வேறாக இருந்தாலும் நாம் அனைவரும் தமிழர்கள் என்ற முறையிலே ஒன்றிணைந்து மாறுபட்ட கருத்தை கொண்டு வந்து ஆட்சியில் மாற்றம் வேண்டும் என்ற நோக்கத்தை இந்த தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய மாநாட்டில் நிறைவு செய்ய வேண்டும் என்று சற்று ஏறக்குறைய ஒரு அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் 2 லட்சம் பேருக்கு மேல அந்த மாநாட்டில் கூட்டலாம் அப்படின்னு இருக்கோம். அந்த மாநாட்டுக்கான ஆலோசனை கூட்டம் தான் இது. இதுல ஒரு பெரிய மாற்றம் 2026 தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய இந்த முயற்சி ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்துக்கு வித்திடும். இந்த திராவிட மாடல் ஆட்சிகள் எல்லாம் மாற்றக்கூடிய முறைகள் தொடர்ந்து ஒரு பாலரே ஆட்சியில் இருப்பதும் மற்றவர்களெல்லாம் சிரமப்படுவதும் மக்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள், படித்தவர்கள், கல்வியாளர்கள் அரசியலுக்கு வர தயங்குகின்ற சூழல் இருக்கிறது. அரசியல் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று, நாம் அதை செய்ய முடியாது, நாம் அரசியலுக்கு போகக்கூடாது, அரசியல் ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் என்று எண்ணக்கூடிய போக்கு இளைஞர்கள் மத்தியிலே, இளம் பெண்கள் மத்தியிலே இருக்கிறது. குறிப்பாக படித்த இளைஞர்கள் மத்தியிலே வாக்களிக்க கூட அவர்கள் வந்து வரிசையிலே நின்று வாக்களிக்க தயாராக இல்லை என்ற நிலை இருக்கிறது.
இந்த நிலைகளை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கருதுகிறது. ஆகவே இளைஞர்களை ஒருங்கிணைக்க வேண்டும், இளம்பெண்களை ஒருங்கிணைக்க வேண்டும், அவர்களுக்கு அரசியலில் மாற்றத்தை கொண்டு வர எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும்.
மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு செயலாளர் S.A. Mohammed Mastan, R. Manoj, S. Mohammed Khalid, S. Dawood Khan, Dhanagopi, K. Prakash, Kaviyarasan, M. Vasu, Kidar மற்றும் மாநில நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.